வணக்கம். ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். இந்தியா மொரீஷியஸ் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பு கடந்த 10 ஆண்டுகளில் பல மடங்கு அதிகரித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் நடவடிக்கைகள் காரணமாக நகர்ப்புறங்களுக்கும் கிராமப்புறங்களுக்குமான இடைவெளி குறைந்துள்ளது என உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் உயிரி பொருளாதாரம் 13 மடங்கு உயர்ந்துள்ளதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஆல் இங்கிலாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டி பர்மிங்ஹாமில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் இன்று பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். இன்று காலை குஜராத் செல்லும் பிரதமர் அங்கு 85,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். பின்னர் சபர்மதி செல்லும் அவர் மறுசீரமைக்கப்பட்ட கோச்ராப் ஆசிரமத்தை திறந்து வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் செல்லும் திரு நரேந்திர மோடி பொக்ரானில் நடைபெறும் உள்நாட்டு பாதுகாப்பு திறன்களின் ஒருங்கிணைந்த செயல் விளக்கத்தை பார்வையிடவுள்ளார். இந்தியா மொரீஷியஸ் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பு கடந்த 10 ஆண்டுகளில் பல மடங்கு அதிகரித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். அரசுமுறைப் பயணமாக மொரீஷியஸ் சென்றுள்ள அவர் போர்ட் லூயிஸ் நகரில் நடைபெற்ற பாரம்பரிய வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றினார். இருதரப்பு நல்லுறவை மேலும் வலுப்படுத்த மொரீஷியஸில் பல வளர்ச்சித் திட்டங்களை தொடங்க இந்தியா தயாராக உள்ளது என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். மொரீஷியசுடன் இந்தியா தொடர்ந்து இணைந்து செயல்படும் என்றும் அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மொரீஷியஸ் பிரதமர் திரு பிரவீந்த்குமார் ஜெகநாத், இந்தியா மற்றும் மொரீஷியஸ் இடையேயான உறவு வலுவடைந்துள்ளதன் மூலம் மொரீஷியஸ் மக்கள் பயனடைந்துள்ளதாக தெரிவித்தார். முன்னதாக மொரீஷியஸ் அதிபர் மாளிகையில் அந்நாட்டு அதிபர் திரு பிருத்விராஜ் சிங் ரூபனை குடியரசுத் தலைவர் சந்தித்து பேசினார். தமது பயணத்தின் இரண்டாம் நாளான இன்று மொரீஷியஸ் பல்கலைக்கழகத்தில் இந்திய வம்சாவளியினரிடையே உரையாற்றவுள்ளார். பின்னர் இன்று நடைபெறும் மொரீஷியஸ் தேசிய தின கொண்டாட்டங்களில் திருமதி திரௌபதி முர்மு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய அரசின் நடவடிக்கைகள் காரணமாக நகர்ப்புறங்களுக்கும் கிராமப்புறங்களுக்குமான இடைவெளி குறைந்துள்ளது என உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தில்லி கிராமோதய் திட்டத்தின் கீழ் தில்லி அருகே உள்ள 41 கிராமங்களுக்கு குழாய் வழி எரிவாயு இணைப்பு திட்டத்தை நேற்று அவர் தொடங்கி வைத்தார். 383 கோடி ரூபாய் மதிப்பில் 178 கிராமங்களில் இதர வளர்ச்சிப் பணிகளையும் அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், கடந்த 10 ஆண்டுகளில் மாறுபட்ட பணி கலாச்சாரம் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறினார். உள்கட்டமைப்பு, எரிவாயு, சுகாதாரம், வீட்டு வசதி மற்றும் பிற துறைகளில் அதிகபட்ச வளர்ச்சியை ஏற்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
எரிசக்தி பாதுகாப்பை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு உறுதி செய்துள்ளதாகவும், நாட்டின் ஒவ்வொரு நபரையும் எரிசக்தி தற்சார்புடையவர்களாக மாற்றும் நோக்கில் அரசு செயல்படுவதாகவும் திரு அமித் ஷா கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி, கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் 1 கோடிக்கும் அதிகமான குழாய் வழி இயற்கை எரிவாயு இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். 2015ஆம் ஆண்டில் சமையல் எரிவாயு இணைப்புகளின் எண்ணிக்கை 14 கோடியாக இருந்த நிலையில் தற்போது அது 33 கோடியாக உயர்ந்துள்ளது என்றும் திரு ஹர்தீப் சிங் பூரி குறிப்பிட்டார். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் கீர்த்தி என்ற திறன் தேர்வு நிகழ்வை சண்டிகரில் இன்று தொடங்கி வைக்கிறார். 9 முதல் 18 வயதிற்குட்பட்ட விளையாட்டு வீரர்களின் திறன்களை வெளிக்கொண்டு வந்து பயிற்சி அளிப்பதை இந்த முன்முயற்சி முக்கிய இலக்காக கொண்டுள்ளது என விளையாட்டு அமைச்சகம் கூறியுள்ளது. அறிவிக்கப்பட்ட திறன் மதிப்பீட்டு மையங்கள் மூலம் வீரர்கள் மதிப்பீடு செய்யப்படுவார்கள் எனவும், முதல் கட்டமாக வில்வித்தை, தடகளம், குத்துச்சண்டை, கால்பந்து, ஹாக்கி, கபடி, கோ-கோ, கைப்பந்து, பளு தூக்குதல் மற்றும் மல்யுத்தம் ஆகிய 10 கேலோ இந்தியா விளையாட்டுகளில் திறன் தேர்வு நடைபெறும் என்றும் விளையாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிஜேபியின் மத்திய தேர்தல் குழுக் கூட்டம் தில்லியில் உள்ள கட்சித் தலைமை அலுவலகத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வது தொடர்பாக இந்த கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த கூட்டத்தில் கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, பிஜேபி தலைவர் திரு ஜே.பி. நட்டா, மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித் ஷா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புனித ரமலான் நோன்பு தொடங்கியுள்ளது. தில்லி, லக்னோ, ஹைதராபாத் உள்ளிட்ட பல நகரங்களில் பிறை தெரிந்ததை அடுத்து ரமலான் நோன்பு தொடங்கியது. இஸ்லாமிய நாட்காட்டியின் 9வது மாதமான ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் அதிகாலை முதல் சூரிய அஸ்தமனம் வரை நோன்பு நோற்பதை கடமையாக கொண்டுள்ளனர். ரமலான் நோன்பையொட்டி இஸ்லாமியர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த புனித மாதம் அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சி, நல்ல ஆரோக்கியம் மற்றும் செழிப்பை கொண்டு வரட்டும் என்று திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
RNU Chennai செய்திப் பிரிவில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஏதேனும் ஒரு செய்தி நிறுவனம் அலைவரிசையில் 3 ஆண்டுகளுக்கும் மேலான செய்தி வாசிப்பு மற்றும் செய்தி தொகுப்பு அனுபவமும், ஊடகவியலில் முதுகலை அல்லது முதுகலை பட்டயப் படிப்பும், தமிழில் மொழி வளம், ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கும் திறன் ஆகிய தகுதியுடையவர்கள் applications.prasarbharati.org என்ற இணையதளத்தில் இம்மாதம் 19ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை prasarbharati.gov.in/pbvacancies என்ற இணைய பக்கத்தில் அறிந்து கொள்ளலாம்.
கடந்த 10 ஆண்டுகளில் உயிரி பொருளாதாரம் 13 மடங்கு உயர்ந்துள்ளதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். மொஹாலியில் தேசிய வேளாண் உணவு உயிரி தொழில்நுட்ப நிறுவனத்தில் உயிரி தொழில்நுட்ப விரைவு விதைகளை நேற்று அவர் அறிமுகம் செய்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த உயிரி தொழில்நுட்ப விரைவு விதைகள் நாட்டின் அனைத்து மாநிலங்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் என்றார். குறிப்பாக பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேசம், ஹரியானா ஆகிய மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு இது அதிக பயனுள்ளதாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நாட்டில் உயிரி தொழில்நுட்பத்தை பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும், 2014ஆம் ஆண்டில் 10 பில்லியன் டாலராக இருந்த உயிரி பொருளாதாரம் தற்போது 130 பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது என்றும் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். பெலாரஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு செர்ஜி அலெனிக் 3 நாள் அரசுமுறைப் பயணமாக நேற்று மாலை புதுதில்லி வந்தடைந்தார். அவர் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கரை இன்று சந்தித்து பேசவுள்ளார். பரஸ்பர நலன்கள், இந்தியா பெலாரஸ் ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், மண்டல மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து இரு அமைச்சர்களும் விவாதிக்க உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஊடகத்துறையில் பாலின சமத்துவத்தை ஏற்படுத்த அனைவரும் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும் என தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளர் திருமதி நீரஜா சேகர் வலியுறுத்தியுள்ளார். ஊடகங்களில் மகளிர் தொடர்பான வட்டமேசை விவாதம் புதுதில்லியில் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சார்பில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அவர், ஊடகத்துறையினருடன் கலந்துரையாடுவதன் மூலம் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்த அரசு தொடர்ந்து ஊக்குவிக்கும் என்றார். இந்த வட்டமேசை விவாத அமர்வுகளில் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் மற்றும் பிரசார் பாரதி அதிகாரிகள், ஊடக மற்றும் OTT தளங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். நேபாள தலைநகர் காட்மாண்டுவில் 3 நாட்கள் நடைபெற்ற இந்திய நேபாள ஆயுஷ் கண்காட்சி மற்றும் மாநாடு நேற்று நிறைவடைந்தது. மத்திய ஆயுஷ் அமைச்சகத்தின் ஆதரவுடன் நடைபெற்ற இந்த நிகழ்வில் இந்தியாவைச் சேர்ந்த 22 ஆயுஷ் துறை நிறுவனங்கள் பங்கேற்றதாக ஆயுஷ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மணிப்பூரில் இம்பால் உக்ரூல் இம்பால் இடையேயான ஹெலிகாப்டர் சேவையை அம்மாநில முதலமைச்சர் திரு பைரன் சிங் நேற்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த ஹெலிகாப்டர் சேவை நோயாளிகளுக்கு உதவுவதுடன் பிற அவசர காலங்களிலும் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என தெரிவித்தார். மலை மாவட்டங்களில் உள்ள பகுதிகளில் போக்குவரத்து இணைப்பை ஏற்படுத்த அரசு தொடர் நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் கூறினார். மணிப்பூர் ஹெலிகாப்டர் சேவை 2018ஆம் ஆண்டில் உள்துறை அமைச்சகத்தின் மானியத் திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டதாகவும், 5 ஆண்டுகளில் மணிப்பூரின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 31,000 பேர் இதில் பயனடைந்துள்ளதாகவும் திரு பைரன் சிங் தெரிவித்தார். ஆல் இங்கிலாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டி பர்மிங்ஹாமில் இன்று தொடங்குகிறது. இதில் இந்தியா சார்பில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் கிடாம்பி ஸ்ரீகாந்த், லக்ஷயா சென், HS Prannoy, Priyanshu Rajawat ஆகியோர் பங்கேற்கின்றனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் PV சிந்து மற்றும் ஆகர்ஷி காஷ்யப் பங்கேற்க உள்ளனர். ஆடவர் இரட்டையர் பிரிவில் ரங்கி ரெட்டி, சிராக் ஷெட்டி இணை பங்கேற்க உள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவில் தனிஷா கிறிஸ்டோ, அஸ்வினி பொன்னப்பா, திரிஷா ஜோலி, காயத்ரி கோபிசந்த் இணைகள் பங்கேற்கின்றன.
ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. பிரான்சில் நடைபெறும் இப்போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் சங்கர் சுப்ரமணியன், கிரண் ஜார்ஜ் உள்ளிட்டோரும், மகளிர் ஒற்றையர் பிரிவில் மாளவிகா பன்சூட் உள்ளிட்டோரும் பங்கேற்கின்றனர். ஆடவர் இரட்டையர் பிரிவில் எம்.ஆர். அர்ஜுன், துருவ் கபிலா இணை பங்கேற்கிறது. ISL கால்பந்து போட்டியில் நேற்றைய ஆட்டத்தில் பஞ்சாப், கோவா அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். இந்தியா மொரீஷியஸ் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பு கடந்த 10 ஆண்டுகளில் பல மடங்கு அதிகரித்துள்ளதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் நடவடிக்கைகள் காரணமாக நகர்ப்புறங்களுக்கும் கிராமப்புறங்களுக்குமான இடைவெளி குறைந்துள்ளது என உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் உயிரி பொருளாதாரம் 13 மடங்கு உயர்ந்துள்ளதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். ஆல் இங்கிலாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டி பர்மிங்ஹாமில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.